கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு இரட்சகரின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களோடு பேசும்படி, உங்களை ஆசீர்வதிக்கும்படி ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் எல்லோரும் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் எல்லோரும் என்ன பண்ணுவாங்களாம்? எல்லாரும் ஓடுவாங்க தான். ஆனா பந்தயத்தில் அந்த பரிசு பெறுகிறவர்கள் எத்தனை பேர் அப்படின்னா ஒருத்தர் தான். அந்த ஒருத்தரா நீங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள் அப்படின்னு சொல்லி. அப்போ இன்னைக்கும் கூட வாழ்க்கையில எவ்வளவோ முயற்சி எடுக்கிறோம். திருமண காரியங்கள் நடக்கல, வேலை கிடைக்கல அப்படின்லாம் சொல்லிட்டு, ஆஹ் ஒரு நல்ல வீடு கட்ட முடியல, ஒரு நல்ல வீட்டுல குடியிருக்க முடியல அப்படின்னு சொல்லி அதற்காக நீங்க முயற்சி எடுத்திருப்பீங்க. ஆனா அதனால பாதியோட விட்டு விடாம நீங்க என்ன சொல்லணும், அதை வந்து பந்தய பொருளை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த பூமியிலையும் சரி, பரலோகத்திலும் சரி, இந்த பூமியிலையும் நீங்க வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கை வாழணும். ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? அப்போ என்னதான், இந்த உலகத்துல எல்லாரும் தான் ஓடுறாங்க, ஆனா நீங்க எப்படி ஓடணும்? ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்கள் வெற்றியை பெற்றுக்கொள்ளத்தக்க, பந்தய பொருளை பரிசை பெற்றுக்கொள்ளத்தக்க அப்படிப்பட்ட ஒரு வெற்றியுள்ள ஓட்டம் ஓட வேண்டும் என்று சொல்லி உங்களை படைத்த, உங்களை சிருஷ்டித்த ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். நீங்கள் எந்த காரியத்தை செய்தாலும் அதை விடாமல் தேவனுடைய நாமம் மகிமைக்கென்று நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது தேவன் உங்களோடு கூட இருந்து அவர் உங்களை ஆசீர்வதிப்பதற்கு அவர் ஜீவனுள்ள தேவனாயிருக்கிறார். ஆண்டவர் இந்த பூமியிலையும் நீங்க வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கை வாழணும். உங்களுக்காக ஒரு ஆண்டவர் வைத்திருக்கிற நல்ல ஒரு ஆசீர்வாதம் உள்ள வாழ்க்கை வாழணும். சுகத்தை வைத்திருக்கிறார். சுகத்துக்காக ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணி, ஆண்டவரே நான் நல்ல ஆரோக்கியமா இருக்கணும், சுகமா இருக்கணும்னு தானே சொல்லியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சோர்ந்து போகாமல் சுகத்தை பெற்றுக்கொண்டு, சோர்ந்து போகாமல் வேலை கிடைக்கும் வரைக்கும் அதை தொடர்ந்து நீங்க ஜெபம் பண்ணி அதுக்காக படிச்சு நீங்க எக்ஸாம் எழுதும் பொழுது கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து நிச்சயமாய் தேவன் உங்களுக்கு ஒரு வெற்றியை கர்த்தர் கட்டளையிடுவார். நீங்கள் உங்கள் சொந்தங்களுக்கு மத்தியிலே நீங்கள் தலை நிமிர்ந்து நடப்பீர்கள். ஆண்டவர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பதற்கு அவர் உங்களோடு உயிரோடு கூட இருக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உங்களுக்காக நித்திய நித்தியமாக வைக்கப்பட்டிருக்கிற வாடாத ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ளும்படிக்கு இந்த உலக ஆசை, இந்த பண ஆசை, மாம்ச இச்சைகள் இதையெல்லாம் உதறி தள்ளிட்டு நீங்க என்ன பண்ணணுமா, அந்த வாடாத ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ளும்படிக்கு நீங்கள் அந்த பந்தய பொருளை பெற்றுக்கொள்ளும்படி நீங்கள் ஓடணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். இந்த உலகத்துல வாழும் பொழுது எவ்வளவோ காரியங்கள் ஆண்டவரை விட்டு விலகக்கூடிய காரியங்கள் வரலாம். பணம் இருந்தா போதும் அப்படின்னு ஒரு கூட்டம் அலையுது. வாழ்க்கையில ஒரு உண்மையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அப்படிப்பட்ட ஒரு இருதயம் நிறைய குறைஞ்சு போன ஒரு காலகட்டமா இருக்கு. அப்போ ஆண்டவருக்கு முன்னாடி ஆபிரகாம்கிட்ட பாருங்க, ஆண்டவர் சொல்லுவார், ஆபிரகாமே நீ எனக்கு முன்பதாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுவார். அப்போ அவருடைய உத்தமத்துல எங்கேயோ கொஞ்சம் விலகுறாரு, ஆண்டவர் பேசுறாரு, தன்னை திருத்தி கொள்றாரு. அப்போ அதே போலதான் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்கள் ஆண்டவர் உங்களுக்கென்று வைத்த, அடுத்தவங்களை பார்த்துட்டு நீங்க ஓட வேண்டாம். பக்கத்துல பாத்தீங்கன்னா சறுக்கி விழுந்துருவீங்க. அவங்கெல்லாம் அவ்வளவு வீடு கட்டிட்டாங்க, அவங்கெல்லாம் இவ்வளவு பெரிய கார் வாங்கிட்டாங்க, அவங்கெல்லாம் இவ்வளவு நிலம் வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி அடுத்தவங்களை பாத்தீங்கன்னா உங்க வாழ்க்கை சரிஞ்சிரும். ஆண்டவர் சொல்றார், நீங்க உங்களுக்கென்று நியமிக்கப்பட்ட ஓட்டத்துல நீங்க கரெக்டா ஓடுங்க. நீங்கள் பந்தய பொருளை பெற்றுக்கொள்ளும்படிக்கு உங்கள் ஓட்டத்தை நீங்க வெற்றியா ஓடணும்னு சொல்லிதான் ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தர் உங்களுக்கு குறித்திருக்கிறதை நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு கொடுத்ததுல நீங்க உண்மையா இருங்க, அதுல கரெக்டா நீங்க ஓடுங்க. நிச்சயமா ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்துவார், மகிழ பண்ணுவார். நாம் ஜெபிப்போம். சர்வ வல்லமுள்ள எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஏசப்பா, அந்த நல்ல வேளைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சாமி. ஆண்டவரே அப்பா, பந்தயத்தில் ஓடுகிறவர்கள் அநேகர் ஓடுகிறார்கள், ஆனால் பந்தய பொருளை பெற்றுக் கொள்கிறவர்கள் ஒருவர் ஆண்டவரே அப்பா, அந்த ஒருவராக உம்முடைய ஜனங்கள் இருக்கட்டும் சுவாமி. தேவ பிள்ளைகள் ஆண்டவரே பந்தய பொருளை பெற்றுக் கொள்ளத்தக்கதாக ஓட தகப்பனே நீர் உம்முடைய ஜனங்களுக்கு நீர் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உம்மை விட்டு வழிவிலக பண்ணுகிற எல்லா மாம்ச இச்சைகள், பண ஆசைகள், எல்லா தீமைகளையும் ஆண்டவரை வெறுத்து உதறி தள்ளிவிட்டு ஆண்டவரே நீர் வைத்து வைத்திருக்கிற ஆண்டவரே அப்பா வாடாத ஜீவ கிரீடத்தை பெற்றுக் கொள்ளும்படிக்கு, இந்த பூமியிலையும் நீர் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளும்படிக்கு ஆண்டவரே அப்பா வெற்றியுள்ள ஓட்டம் ஓட தகப்பனே நீர் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. கர்த்தரை நீர் உதவி செய்வீராக. ஆசீர்வதிங்க. பிள்ளைங்க வாழ்ந்திருக்கட்டும், செழித்திருக்கட்டும், சுகித்திருக்கட்டும், ஆரோக்கியமாயிருக்கட்டும், சாட்சியா இருக்கட்டும். ஆண்டவரே ஜெபித்த காரியங்களிலே கர்த்தருடைய ஆவியானவர் நீர் பதிலை கொடுத்து உடைய ஜனங்களை நீர் உயர்த்த வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே நீர் பரிசை அந்த பந்தய பொருளை நீர் கொடுத்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே ஜெபிச்ச காரியங்களுக்கு கர்த்தர் பதில் தர வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆசீர்வதிங்க, பொறுப்பெடுங்க, வழி நடத்துங்க. இயேசு ரட்சகரின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, உங்கள் ஓட்டத்திலே நீங்கள் பொறுமையோடு ஓடுங்கள். முறுமுறுக்காம தொடர்ந்து ஆண்டவர் நிச்சயமா என்னை ஆசீர்வதிப்பார்ங்கிற அந்த நம்பிக்கையோட ஓடுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.